அவர் சார்ந்த மிகவும் பின்தங்கிய சமூகமான தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமூகத்தின் கலாச்சாரம் பண்பாடு காக்கவும் அச்சமூக மக்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கு உழைக்கவும் இக்கலாச்சார அமைப்பு 1983ஆம் ஆண்டிலேயே ஏற்படுத்தப்பட்டு கடந்த 37 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சமூக சேவை செய்து வருகிறது. தமிழகத்தின் பல மாவட்டங்களிலே சிதறி கிடந்த இச்சமூக மக்களை சுமார் 50 லட்சம் மக்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு தேவையான விழிப்புணர்வு கொடுத்து ஒரு கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்திருக்கிறது. இன்று 18 மாவட்டங்களுக்கு மேலாக இந்த அமைப்பு வலுவான கட்டமைப்போடு திகழ்கிறது. எல்லா துறைகளிலும் மிகவும் பின்தங்கியுள்ள இச்சமுதாய மக்களுக்கு கீழ்கண்ட நியாயமான கோரிக்கைகள் உள்ளன. அக்கோரிக்கைகளை நிறைவேற்றி தரக்கூடிய அதிகார பீடத்திற்கு வரக்கூடிய யாராயினும் அவர்கள் இக்கோரிக்கைகளை நிறைவேற்றி தர முன்வரும் பட்சத்தில் அவர்களுக்கு தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பண்பாட்டுக் கழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த ராஜகம்பள சமுதாயமும் ஓரணியாக திரண்டு தங்களின் நன்றியையும் விசுவாசத்தையும் காட்டுவார்கள் என்பது உறுதி. தீர்மானம் எண் 1. தேச விடுதலைக்காக முதல் விடுதலை குரலை எழுப்பி முதல் விடுதலை போரும் புரிந்த மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இதுவரை தலைநகர் சென்னையில் சிலை எதுவும் வைக்கப்படவில்லை. எனவே வீரபாண்டிய கட்டபொம்மனின் கம்பீரமான வெண்கல சிலையினை தலைநகர் சென்னையில் ஏதேனும் ஒரு பிரதான இடத்தில் நிறுவி அம்மாவீரனின் சுத்தமான வீரத்திற்கும் தேசபக்திக்கும் உயிர் தியாகத்திற்கும் பெருமை சேர்த்திட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் எண் 2. விடுதலை போராட்ட தியாகிகளான வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாட்சி கோபால் நாயக்கர் ஆகியோரின் சமகாலத்திய விடுதலை போராளியும் விடுதலை போராளிகள் பலரையும் கூட்டி சேர்த்து ஆங்கிலேயருக்கு எதிராக தீபகற்ப புரட்சி படை நடத்தியவரும் வரி வசூலிக்க வந்த ஆங்கிலேய அதிகாரியையே தூக்கிலிட்டு கொன்று பழி தீர்த்த கீர்த்தி வீரருமாகிய பாளையக்காரர் தளி பாளையக்காரர் தளி எத்திலப்ப நாயக்கர் அவர்களுக்கு தளியில் ஒரு மணி மண்டபம் அல்லது நினைவு தூண் எழுப்பி பெருமைப்படுத்த வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அடுத்து தீர்மானம் எண் 3. தொட்டிய நாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயத்தை DNT பட்டியலில் சேர்த்து அரசாணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்ற அதே வேளையில் அச்சமுதாயத்தினர் வசிக்கின்ற மாவட்டங்களுக்கு இடையே எவ்வித பாகுபாடும் காட்டாமல் எல்லா மாவட்டத்திலும் வாழ்கிற தொட்டிய நாயக்கர் ராஜகம்பளம் சமுதாய மக்களையும் அவர்களின் உட்பிரிவு பாகுபாடு எதுவும் பார்க்காமல் எல்லோரையும் DNT என வகைப்பாடு செய்து தந்து குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
அடுத்து தீர்மானம் எண் 4. தற்போது எம்பிசி டிஎன்டி பட்டியலில் உள்ள பல சமுதாயங்களில் இந்த தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயம் மட்டும் இன்னமும் பழங்குடி பழக்க வழக்கங்களை கடைபிடித்துக் கொண்டு கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகிறது. இந்த சமுதாயத்திலிருந்து இதுவரை IAS, IPS, IFS போன்ற உயர் பதவிகளுக்கோ இதர அரசு உயர் பதவிகளுக்கோ அல்லது உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் போன்ற உயர் பதவிகளுக்கோ யாருமே வரவில்லை. வரவில்லை என்பதை விட ஒருவர் கூட வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஏற்கனவே தாழ்த்தப்பட்டோர், அதாவது எஸ்சி பட்டியலில் உள்ள பல சமுதாயங்களில் அருந்ததியர் சமுதாயம் மட்டும் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருவதாக கண்டறிந்து அச்சமூகத்திற்கு மட்டும் தனி உள் ஒதுக்கீடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. எஸ்சி பட்டியலில் உள்ள சமுதாயங்களில் அருந்ததியர் சமுதாயத்தின் நிலை எதுவோ அதே நிலைதான் எம்பிசி டிஎன்டி பட்டியலில் உள்ள தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயத்தின் நிலையும் ஆகும். எனவே எம்பிசி டிஎன்டி பட்டியலில் உள்ள சமுதாயங்களில் இந்த தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயத்திற்கு மட்டும் 5% தனி உள் ஒதுக்கீடு செய்து கொடுத்து கைதூக்கிவிட வேண்டும் என கோரிக்கை ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் எண் 5. ஏனைய மிகவும் பின்தங்கிய சமுதாயங்கள் பலவற்றின் முன்னேற்றத்திற்காக தனித்தனி நல வாரியங்கள் மற்றும் மறுசீரமைப்பு வாரியங்கள் அமைக்கப்பட்டிருப்பதைப் போல மிகவும் பின்தங்கியுள்ள தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயமும் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் முன்னேற்றம் காணவும் அவ்வாறு முன்னேறி தேசிய நீரோட்டத்தில் வந்து இணையவும் ஏதுவாக தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாய நல வாரியம் அல்லது மறுசீரமைப்பு வாரியம்
பேப்பரில் போடுற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடு. அப்புறம் அந்த தீர்மானத்தோட வாங்கி போட சொல்லி ஒருத்தர் சொன்னா அப்படி கொடுத்து பார்க்கலாம். போட்டால் போகலாம்.
அப்படின்னா பின்னாடி இருந்து
அமைத்து செயல்படுத்திட வேண்டும் என்ற கோரிக்கை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
இதை இது பண்ணிக்கிறேன், இது வீடியோ எடுத்துக்கிறேன். அப்புறம் அதை கேட்பாங்க.
அடுத்து தீர்மானம் எண் 6. தமிழ்நாட்டில் சுமார் 50 லட்சம் மக்கள் இருந்தும் அரசியலை பொறுத்தவரை இந்த தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாயம் ஒரு ஒதுக்கப்பட்ட சமுதாயமாகவே இருந்து வருகிறது.
தீர்மானத்தை வந்து வீடியோ எடுத்துக்கலாம், அப்புறம் சொல்கிறேன்.
எந்த பிரதான அரசியல் கட்சியும் இச்சமூக மக்களுக்கு இதுவரை சரியான பிரதிநிதித்துவம் எதுவும் தந்ததில்லை. தற்போதும் இச்சமூக மக்களில் யாருமே சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினராகவோ இல்லை. ஒரு காலத்தில் கா. சுப்பு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவருக்கு பின் விருதுநகர் சுந்தர்ராஜ், வரதராஜன் ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தனர். அதன் பிறகு இச்சமுதாயத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினரோ யாருமே வரவில்லை. அதற்கு எந்த அரசியல் கட்சியும் வாய்ப்பும் தரவில்லை. தொட்டியநாயக்கர் ராஜகம்பளம் சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கின்ற அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் பல உள்ளன.
அப்படி இருந்தும் அந்த தொகுதிகளில் அச்சமுதாய மக்களுக்கு வாய்ப்பு தரப்படுவதில்லை. 2021 சட்டமன்ற தேர்தலிலாவது பிரதான அரசியல் கட்சிகளில் ஏதேனும் ஒரு கட்சி குறைந்தபட்சம் 5 தொகுதிகளிலாவது தொட்டியநாயக்கர் ராஜகம்பள சமுதாய வேட்பாளர்களை நிறுத்த முன்வருமானால் பண்பாட்டுக் கழகம் மற்றும் ராஜகம்பள சமுதாய மக்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு அக்கட்சிக்கு தங்களின் முழுமையான விசுவாசத்தையும் நன்றியையும் காட்ட தயாராக உள்ளார்கள் என்பதை தெரிவித்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 6 தீர்மானங்களை நம்ம இன்னைக்கு நிறைவேற்றி இருக்கிறோம். காலம் கருதி.